ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை அணி பார்த்தா பயமாக இருக்குங்க. அவங்க என்னதான் தோத்துட்டே வந்தாலும் கண்டிப்பாக எங்களுக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்பவே டஃப் கொடுப்பாங்க. சென்னை அணி பார்த்தா இப்போதைக்கு சமீபத்தில் பயமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா கேப்டன் சொல்லாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னை எதிராக விளையாட போகிற வர வெள்ளிக்கிழமை போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமெண்ட்ஸ் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாமே அடுத்து வரப்போகிற மேட்ச் எல்லாமே மஸ்ட் வின் மேட்ச் தான், அது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சென்னை கூட விளையாட நினைக்கும் போது கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. அவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு தோல்வி ஜெயிச்சு ரெண்டு கலந்து வராங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு மஸ்ட் வின் மேட்ச். அவங்களும் தோத்தா இந்த பிளே ஆஃப்ஸ் விட்டு போயிடுவாங்க. அவங்க கோட்டையில் போய் நான் விளையாட நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. ஏன்னா தோனி இருக்கார். தோனி கேப்டன்ஷிப் பின்னால் வந்து திரும்பி வந்திருக்குது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு லெஜெண்ட். கண்டிப்பாக சென்னை அணி நல்லா வழி நடத்துகிறாரு. அவங்க சின்ன பிளான் எக்ஸிக்யூட்டிங் கரெக்டாக இல்லை, அதனால தான் அவங்க தோல்விக்கு காரணம் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சேப்பாக்கத்தில் சென்னை போய் வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு ஸ்பின்னு கோட்டை எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த மேட்சுக்கு நாங்கள் இன்னொரு ஸ்பின்னர் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு தான் போகிறது பிளான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அவங்க எதிர்க்கு நாங்கள் விளையாடுறது ரொம்ப ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக விளையாடினா மட்டும்தான் வின் பண்ண முடியும். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட் வின் வெற்றிகள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பாக்கத்தில் விளையாடுறதை பற்றி தலைவன் பேசியிருக்காரு. கரெக்டுங்க. ஒரு காலத்தில் எங்கே எஸ்ஆர்ஹெச்சா அப்படியா 300 அடிப்பாங்க 400 அடிப்பாங்க, அப்படியே சொைட்டி போட்டாங்க. ஏன்னா அபிஷேக் சர்மா சரியாக இப்போ தான் ரீசெண்டாக ஃபார்முக்கு வந்தார், டிராவிஸ் ஹெட்டு ரீசெண்டாக ஃபார்முக்கு வந்தார். மற்றபடி சொல்கிற மாதிரி வேறு யாருமே விளையாடல. ஆனால் எஸ்ஆர்ஹெச் கண்டிப்பாக அவங்களும் டவுட்டுங்க பிளே ஆஃப்ஸுக்கு வரத்துக்கு. அதை விடுங்க, அது முடிஞ்சோடனே இப்போ மும்பை கூட இன்றைக்கி விளையாட போகிறாங்க, இன்றைக்கி இல்லை நாளைக்கு விளையாட போகிறாங்க. அது முடிஞ்சோடனே வெள்ளிக்கிழமை நேராக சென்னைக்கு வராங்க. நம்ம கோட்டைக்கு எஸ்ஆர்ஹெச் வாசஸ் சென்னை. அது போட்டி குறித்து தான் பேட் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசியிருக்காரு. ஆமாங்க, அது ஸ்பின்னிங் கண்டிஷன் கரெக்ட் உங்களுக்கே தெரியும். சென்னை சேப்பாக்கனே ஒரு ஸ்பின்னிங் கண்டிஷன் தான். அதுலேயே அவங்க எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் டீம் எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் சென்னை இதுக்கு மேலே உள்ளே போவா தெரிஞ்சிச்சிங்க. ஒரு ஆறுதல் வெற்றியாச்சும் போயிருங்க. ஏன்னா கோட்டையில் நம்ம கோட்டை அது, அதில் வந்து நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் வராங்க நம்பி ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி பார்க்க ரசிகர் வரவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு காட்டுங்க, அதுவே போதும். அந்த மாதிரி தான் நினைக்கிறோம். இன்னும் தோனி ஒரு 6 மேட்ச் பார்க்கலாம், அவ்வளோதாங்க. இதுதான் கிரிக்கெட், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம சென்னை பிளே ஆஃப்ஸுக்கு வரோம், கோப்பை அடிக்கும்னு சொல்லிட்டு எந்த ஒரு சிஎஸ்கே ஃபேனும் போயிட்டு ஆர்சிபி ஃபேனும் மும்பை ஃபேன்ஸுக்கிட்ட போய் சண்டை போடாதீங்க. சென்னை என்னை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப்ஸுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இழந்துச்சு தான். நீங்கள் சொல்லலாம் வர மேட்ச்லாம் ஜெயிச்சா வரலாம், ஆனால் ஜெயிக்க முடியாதுங்க, வாய்ப்பு இழந்துச்சு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்த எஸ்ஆர்ஹெச் மேட்ச்சில் எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் நீங்கள் சிஎஸ்கே பிளே ஆஃப்ஸுக்கு வரும் நம்புறீங்களா இல்லை நம்பலையா? உங்களோட கருத்துக்கள் என்ன? பிளே ஆஃப்ஸுக்கு போகுமா போகாதா? மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.